Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam செய்திகள். காத்தான்குடி பிரதேசத்தில் சன நெரிசல் மிக்க பாதைகளாக கருதப்படுகின்ற கடற்கரை வீதி மற்றும் டெலிகாம் வீதி ஆகியவற்றுக்கு புதிய போக்குவரத்து நடைமுறைகள் அமுலுக்கு வர இருப்பதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்க Vaara Valam செய்தி பிரிவுக்கு தெரிவித்தார். குறித்த இரு வீதிகளிலும் வாகன நெரிசல் அதிகரித்து காணப்படுவதனால் பல்வேறு விபத்து சம்பவங்களும் போக்குவரத்து சீர்கேடுகளும் ஏற்படுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு ஒற்றை நாட்கள், இரட்டை நாட்கள் பாதை ஒழுங்குமுறை அமுலுக்கு வர இருப்பதாக மேலும் அவர் தெரிவித்தார். இரு வீதிகளிலும் வார நாட்களில் ஒற்றை நாட்களில் ஒரு பக்கமாகவும் இரட்டை நாட்களில் இன்னுமொரு பக்கமாகவும் வாகனங்கள் நிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த வாகன வீதி ஒழுங்குமுறை அமுலுக்கு வந்தவுடன் இரு பக்கங்களிலும் வாகனங்களை நிறுத்த முடியாது. இரட்டை நாட்களில் ஒரு பக்கமாகவும் ஒற்றை நாட்களில் இன்னொரு பக்கமாகவும் வாகனங்களை நிறுத்தி வைக்க முடியும். இதற்குரிய விளம்பர பலகைகள் வெகு விரைவில் நாட்டப்படும் எனவும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
யூடியூப் சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.